வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை, பிப்ரவரி இருபத்தி மூன்று. தலைப்பு: பூஜ்ஜியமும் பூஜ்ஜியரும். பூஜ்ஜியம் முழு எண் ஒன்று இருக்குமானால் அது பூஜ்ஜியம் ஒன்று தான். ஏனென்றால் மற்ற எண்களெல்லாம் ஒரு பக்கம் ஆரம்பிக்கும், ஒரு பக்கம் முடியும். உருவம் கோணல் மாணலாக இருக்கும். ஒன்று என்ற எண்ணை எடுத்துக்கொண்டீர்களானால் அதற்கு மேல் முனை கீழ்முனை என்று இரண்டு இருக்கின்றன. இரண்டு என்ற எண்ணை எடுத்துக்கொண்டீர்களானால் முன்முனை இருக்கிறது, பின்முனை இருக்கிறது. மற்ற எண்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் வளைகின்றன. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது என்று எல்லா எண்களும் கோணல் மாணலாக இருக்கின்றன. ஆனால் பூஜ்ஜியத்தை எடுத்து பாருங்கள். பூஜ்ஜியம் அது எங்கே தொடங்குகிறதோ அங்கே போய்த்தான் முடிகிறது. பூஜ்ஜியம்தான் முழுமையான எண். மற்ற எண்களுக்கு மதிப்பு வைத்திருக்கிறோம். பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு ஒன்றுமில்லை என நினைக்கிறோம். ஆனால் அதுவா ஒன்றுமில்லை? கேள்விக்குறி. ஒன்று என்ற எண்ணினை எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜ்ஜியத்திற்கு பின்னால் இந்த ஒன்னை வையுங்கள். இப்போது அதன் மதிப்பு பத்து. பூஜ்ஜியமோ ஒன்றுமில்லை. ஒன்றும் இல்லாததை மதித்து அதற்கு பின்னால் ஒன்றை வைத்தால் அதன் மதிப்பு பத்தாகி விடுகிறது. பூஜ்ஜியத்திற்கு ஒன்றுமே இல்லாத போதும் பூஜ்ஜியத்தை அலட்சியப்படுத்தி ஒன்றை முன்னால் போட்டால் ஒன்றின் மதிப்பு பத்தில் ஒன்று, அதாவது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று என்று ஆகிவிடும். அதுபோன்று இறைவன் நிறைவானவன், தனக்கென்று தனிமதிப்பு இல்லாதவன். யார் அவனை சேர்ந்தார்களோ அவர்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடியவன். யார் அவனை அலட்சியம் செய்து ஒதுக்கி இருக்கிறார்களோ அவர்கள் பத்தில் ஒன்றாக ஆகிவிடுவார்கள். இதை நிலையை மதிப்பவர்கள் அந்த இறைநிலை அளவுக்கு உயர்வார்கள். இறைநிலையை உணர்ந்து அதை மதிப்பவர்களை பூஜ்யர் என்பார்கள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.